panithuligal செப்டம்பர் 26, 2024. உக்கிராணத்துவம், ஆரோக்கியமான சேமிப்பு. தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 1:28. இரண்டாம் வகை நீரிழிவு நோயை கண்டறிய ஒரே இரத்த பரிசோதனை போதுமானது என்று சமீபத்திய ஆய்வு உறுதிப்படுத்தியது. இந்த ஆய்வு நடத்திய ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் கண்டுபிடிப்பானது நோயாளிகள் 2 முறை பரிசோதிக்க எடுக்கும் கூடுதல் நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும் என்று நம்புறாங்க. அந்நோய் உள்ளவர்கள் ஆரம்ப கட்ட சிகிச்சையை பெற முடியும். மேலும் உடல்நல சிக்கல்கள் ஏற்படுவதை தடுக்கலாம். பணம் சம்பாதிப்பதற்கு தேவன் மக்களுக்கு நேரத்தையும் பலத்தையும் கொடுத்துள்ளார் என்று நீதிமொழிகள் 10:22 வாசிக்கலாம். மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கே இந்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டும். கொலோசியர் 3:17 வாசித்து பாருங்க. கொடுத்திருக்கிற நேரத்தை ஞானமா பயன்படுத்துவது பற்றி இயேசு பூமியில் இருந்த போது எடுத்து காட்டினார். சிறு வயதிலிருந்தே தேவனுக்கு தாம் செய்ய வேண்டிய கடமையை உணர்ந்திருந்தார். லூக்கா 2:49 வாசித்து பார்க்கலாம். நேரத்தை போல மக்கள் தங்கள் பணத்தையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். ஏழைகளுக்கு உதவுவது, நற்செய்தியை பரப்புவது போன்ற பயனுள்ள நோக்கங்களுக்காக நம் பணத்தை செலவிடுவதன் மூலம் நம் பலன் எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் புரிந்திருப்பதை காட்டுகிறோம். மோசே தெளிவாக கூறுகிறார், உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் என்று உபாகமம் 8:18 கூறுகிறார். நம் உடல் உணர்ச்சி ரீதியான ஆரோக்கியம் தேவனிடமிருந்து வருகிறது. பணம் சம்பாதிப்பதற்கான நமது முயற்சிகள் அவர் இல்லாமல் வெற்றி பெற முடியாது. இது தெளிவாக புரிந்துவிட்டால் தங்கள் வளங்களை பயன்படுத்துவதில் மக்கள் மிகவும் கவனமாக இருப்பாங்க. இன்றைய செயலில் காட்டுங்கள். இதற்கு முன் நீங்கள் ஆதரிக்காத நல்லவற்றுக்காக உங்கள் வளங்களை செலவிடுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு யாக்கோபு 1:17, ஆதியாகமம் 2:15, எபேசியர் 5:16 கொடுக்கப்பட்ட வசனங்கள் ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.